இன்று திம்மாபுரத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. K சின்னதுரை, திருமதி C.சத்யா அவர்களின் அன்பு மகள் C.S. Kausalya அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழா முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை C.S. Kausalya அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, அண்ணன் C.S. Moneeswaran, தாய் மாமா, அத்தை மணிகண்டன், அனிதா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திரு சின்னதுரை சார், திருமதி சத்யா மேம் இவர்களின் மகள் கௌசல்யா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழாவினை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.